அறந்தாங்கியிலிருந்து தினசரி இரவு ஏழு பத்தொன்பது மணிக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னை செல்லலாம். வண்டி எண் பதினாறு நூற்று மூன்று, பதினாறு நூற்று நான்கு தாம்பரம் ராமேஸ்வரம் தாம்பரம் பாம்பன் விரைவு ரயில் தினசரி சேவை துவங்கும் நாள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு. வண்டி எண் பதினாறு நூற்று மூன்று தாம்பரம் ராமேஸ்வரம் பாம்பன் விரைவு வண்டி தினசரி தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டு மாலை ஆறு முப்பத்தி எட்டு, ஆறு நாற்பது மணிக்கும், விழுப்புரம் இரவு எட்டு இருபது, எட்டு முப்பது மணிக்கும், திருப்பாதிரிப்புலியூர் இரவு ஒன்பது மூன்று, ஒன்பது நான்கு மணிக்கும், சிதம்பரம் இரவு ஒன்பது முப்பத்தி எட்டு, ஒன்பது நாற்பது மணிக்கும், மயிலாடுதுறை இரவு பத்து இருபது, பத்து இருபத்தி இரண்டு மணிக்கும், திருவாரூர் இரவு பதினொன்று முப்பது, பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கும், திருத்துறைப்பூண்டி நள்ளிரவு பன்னிரண்டு நான்கு, பன்னிரண்டு ஆறு மணிக்கும், பட்டுக்கோட்டை நள்ளிரவு ஒன்று எட்டு, ஒன்று பத்து மணிக்கும், அறந்தாங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பது, ஒன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கும், காரைக்குடி நள்ளிரவு இரண்டு பத்து, இரண்டு பதினைந்து மணிக்கும், சிவகங்கை பின்னிரவு இரண்டு நாற்பத்தி எட்டு, இரண்டு ஐம்பது மணிக்கும், மானாமதுரை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு, மூன்று முப்பது மணிக்கும், பரமக்குடி மூன்று ஐம்பத்தி மூன்று, மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கும், ராமநாதபுரம் அதிகாலை நான்கு பதினெட்டு, நான்கு இருபது மணிக்கும், ராமேஸ்வரம் காலை ஐந்து நாற்பது மணிக்கு சென்றடைகிறது. வண்டி எண் பதினாறு நூற்று நான்கு ராமேஸ்வரம் தாம்பரம் விரைவு வண்டி தினசரி ராமேஸ்வரம் மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரம் மாலை நான்கு ஐம்பது, நான்கு ஐம்பத்தி இரண்டு மணிக்கும், பரமக்குடி மாலை ஐந்து பதினாறு, ஐந்து பதினெட்டு மணிக்கும், மானாமதுரை மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு, ஐந்து ஐம்பது மணிக்கும், சிவகங்கை மாலை ஆறு பதிமூன்று, ஆறு பதினைந்து மணிக்கும், காரைக்குடி மாலை ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கும், அறந்தாங்கி இரவு ஏழு பத்தொன்பது, ஏழு இருபது மணிக்கும், பட்டுக்கோட்டை இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு, எட்டு மணிக்கும், திருத்துறைப்பூண்டி இரவு எட்டு நாற்பத்தி மூன்று, எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கும், திருவாரூர் இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து, ஒன்பது முப்பது மணிக்கும், மயிலாடுதுறை இரவு பத்து பதிமூன்று, பத்து பதினைந்து மணிக்கும், சிதம்பரம் இரவு பத்து நாற்பத்தி எட்டு, பத்து ஐம்பது மணிக்கும், திருப்பாதிரிப்புலியூர் இரவு பதினொன்று இருபத்தி மூன்று, பதினொன்று இருபத்தி நான்கு மணிக்கும், விழுப்புரம் பின்னிரவு ஒன்று ஐந்து, ஒன்று பதினைந்து மணிக்கும், செங்கல்பட்டு அதிகாலை இரண்டு நாற்பத்தி எட்டு, இரண்டு ஐம்பது மணிக்கும், தாம்பரம் அதிகாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கும் சென்றடைகிறது. இந்த புதிய பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ரயில் பெட்டிகள் தொகுப்பு ஏசி ஸ்லீப்பர் இரண்டு டயரில் ஒரு பெட்டியும், ஏசி ஸ்லீப்பர் மூன்று டயரில் ஐந்து பெட்டியும், ஸ்லீப்பர் ஆறு பெட்டியும், அன்ரிசர்வ் நான்கு பெட்டியும், இதர பெட்டிகள் இரண்டும் என ஆக மொத்தம் பதினெட்டு பெட்டிகள் எல்ஹெச்பி ரேக். குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணத்திற்கு ரயில் சேவைகளை பயன்படுத்தி பயனடையுங்கள்.
அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதிகள் உள்ளன. தொடர்ந்து ரயிலில் பயணம் செய்து மகிழ்ச்சி அடையுங்கள். என்றும் மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் அறந்தாங்கி ATQ news.